ஹரியானா பகுதியைச் சேர்ந்த தாஸ் அப்படிங்கிற நபர் ஒருத்தர் அங்கே பல வருடமாக வாழ்ந்துட்டு வராரு. இவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்பம் தான். லாரி டிரைவராக இவர் இருக்காரு. சமீபத்தில் கர்னல்னு சொல்லக்கூடிய ஜிகே ரோடு பக்கமாக இவர் லாரியில் சென்றிருக்காரு. அதுவும் இரவு நேரத்தில் தான் தசா அந்த பகுதியில் லாரியில் போயிட்டு இருந்திருக்காரு. அப்போது சாப்பிட்றதுக்காக ஒரு தாபா முன்னாடி இவர் நிப்பாட்டிட்டு அந்த தாபாவில் போய் சாப்பிட்ருக்காரு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா கர்னல் சீட்டட் உட்பட்ட ஹரியானாவை சேர்ந்த ஒரு இடம் தான் அது. அப்போ அவர் சாப்பிட்டுட்டு பாத்ரூம் போகிறதுக்காக அங்குள்ள ஒரு மூங்கில் தோட்டத்துக்குள்ள அவர் போயிருக்காரு. எதர்ச்சியா அவர் அந்த பக்கம் போகும்போது திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்கு. ஆரம்பத்துல இதை கேட்டவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகியிருக்காரு. அப்புறம் அங்கிருந்து போயிடலான்னு அவர் முடிவெடுத்திருக்காரு. அந்த சத்தம் பார்த்தீங்கன்னா குழந்தை அழுவுற மாதிரியே இருந்திருக்கு. ஆரம்பத்துல இதை கேட்டு பயப்பட்டு அப்புறம் உண்மையாவிலே அந்த குழந்தை அழுவுதா அப்படின்னு அந்த குழந்தைய தேட ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வெட்ட வெளியில ஒரு குழந்தை ஒன்று அழுதபடியே இருந்திருக்கு. அந்த குழந்தை தான் இப்படி சத்தம் போட்டு அழுதுட்டு இருந்திருக்கு. பிறந்து கொஞ்ச நேரம் ஆனது போலதான் அந்த குழந்தை இருந்திருக்கு. லாரி டிரைவரான தசா சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை. இதை பார்த்து அவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்படி மூங்கில் தோட்டத்துல ஒரு குழந்தை அனாதையா இருக்கிறத பார்த்து அவரு ரொம்பவே பதறி போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அது இரவு நேரம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே பதறி போயிருக்காரு. அதுவும் அது பனிகாலம் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தை குளிர்ல இருந்திருக்கு. அப்படியே விட்டா அந்த குழந்தை என்ன ஆகிருக்குமோ அப்படின்னு பதறி இருக்காரு. அப்புறம் இரவு நேரத்துல அழுகிற சத்தம் கேட்ட உடனே நான் என்னமோ ஏதுன்னு நினைச்சு ஆரம்பத்துல ரொம்பவே பயந்துட்டேன். ஆனா குழந்தைய பார்த்த உடனே எனக்கு அதிர்ச்சி தான் அதிகமாயிடுச்சு அப்படின்னு அந்த தசா சொல்லியிருக்காரு. மேலும் ஒரு குழந்தைய நீங்க பெத்துக்கிட்டீங்கன்னா எப்படியாவது அதை வளர்க்க பாருங்க, இல்லைன்னா எந்த தவறும் பண்ணாதீங்க. இப்படி திருட்டுத்தனமா குழந்தைய பெத்துக்கிட்டு இப்படி நடுத்தெருல விடுறது ரொம்பவே தவறான விஷயம். அந்த குழந்தையோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத இந்த மாதிரி மக்கள் புரிஞ்சுக்கிறதே இல்லை. நான் மட்டும் அங்க வராம இருந்தா கரும்பு தோட்டத்துல உள்ள சில நாய்களோ பூச்சி பாம்பு புழுக்கள் எல்லாம் வந்திருந்தாலோ அந்த குழந்தையோட நிலைமையே வேற மாதிரி ஆகியிருக்கும். நல்ல வேளையா என்ன அந்த கடவுள் தான் அங்க அனுப்பி வச்சிருக்காருன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் லாரி டிரைவரான சதா பார்த்தீங்கன்னா இதை பத்தி போலீஸ்லயும் புகார் அளிச்சிருக்காரு. இதனால சம்பவ இடத்திற்கு போலீசாரும் வந்திருக்காங்க. முடிஞ்சா நான் இந்த குழந்தைய தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவு வைரல் ஆயிட்டு வருது. அந்த லாரி டிரைவர் தசா அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கு. நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.